இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உடல் பரத்தமைக்கு அல்ல, ஆண்டவருக்கே உரியது. எல்லாம் செய்யலாம், எங்கும் போகலாம், எதுவும் பேசலாம் என்ற சிந்தனையே முதலில் பாவத்தை கொண்டு வருகின்றது. பிரியமானவர்களே, எல்லாம் செய்யலாம், ஆனால் நாங்கள் செய்கிற எல்லா விடயங்களும் எங்களுக்கு நன்மையை தருமா என நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாங்கள் செய்கிற சில காரியங்கள் தவறாக கூட இருக்கலாம். நாம் அதற்கு ஆசைப்பட்டு மீண்டும் மீண்டும் அந்த தவறையே செய்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாக ஆண்டவரின் தண்டனைக்கு ஆளாவோம். எதற்குமே அடிமையாக கூடாது. எந்த விடயமாக இருந்தாலும் சரி, அளவோடு செய்ய வேண்டும், அளவோடு பழக வேண்டும். எங்களுடைய உடல் ஆண்டவர் குடிகொள்ளும் இடம். அதை நாம் இந்த அளவுக்கு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் அதற்கு எதிராக எங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் வைத்திருக்கின்றோம். தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு இணங்கி அதற்கு அடிமையாகி எங்களை நாங்களே அழித்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் சொல்வதும் எங்களுடைய உடல் பரத்தமைக்கும் தீய செயல்களுக்கும் உரியது அல்ல, அது ஆண்டவருக்குரியது. ஆண்டவரும் உடலுக்கே உரியவர். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றார். எனவே பாவத்தை விட்டு விலகுங்கள். மனிதர் செய்யும் எப்பாவமும் உடலுக்கு புறம்பானது. ஆனால் பரத்தமையில் ஈடுபடுகிறவர்கள் சொந்த உடலுக்கு எதிராகவே பாவம் செய்கின்றனர். ஆகவே ஆண்டவருடைய இல்லமாகிய உடல் ஆவியின் கொடைகளாலும் கனிகளாலும் பூரணமடைந்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வாழுங்கள். இன்றிலிருந்தே அந்த முயற்சியை எடுங்கள். ஆமேன்.